மொத்தமுள்ள 16 திதிகளில் அமாவாசை திதி மட்டும் முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு திதியாக சொல்லப்படுது. மற்ற நாளில் பார்த்தீங்களா, காலையில் குளித்து முடித்ததும் நம்ம விளக்கேற்றி வீட்டில் இறை வழிபாட்டை நம்ம மேற்கொள்கிறோம். ஆனால் அந்த அற்புதம் வாய்ந்த அமாவாசை நாளில் மட்டும் காலையில் எழுந்ததும் முதல்ல புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் நம்ம தெய்வங்களை வழிபட வேணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே நம்மளால் எல்லா சுபகாரியங்களுமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை முன்னோர்களோட அருளை பெறுவதற்கு ஒரு உரிய நாளாக சொல்லப்படுது. இந்த அற்புதம் வாய்ந்த ஆவணி அமாவாசையில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம்? இந்த வருடம் ஆவணி அமாவாசை 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமையானது அமாவாசை வருகிறது. ஆவணி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முன்னோர்களை வழிபட ஏற்ற ஒரு புனித நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்களா, தர்ப்பணம், பிண்டதானம் போன்றவற்றை எல்லாமே செய்வது குடும்பத்தில் சுபிட்சத்தை கொடுக்கும். குறிப்பாகவே சூரியன் சிம்ம ராசியில் இருக்கும்போது வரும் ஆவணி அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சக்தி நிறைந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்களா, முன்னோர்களோட வழிபாடு, மந்திர ஜபம், பரிகார பூஜைகள் எல்லாமே செய்யறதுனால அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அமாவாசை நாட்களில் பித்ருலோகத்தில் இருக்கும் முன்னோர்களை நம்மளுடைய வீட்டிற்கு நேரில் வருவதாக ஐதீகம். இந்த நாளில் பார்த்தீங்களா, பித்ருகளுக்கு படையலிட்டு அவங்கள நினைத்து முழு மனதோடு வழிபடுவதனால அவங்களோட மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசையுமே வழங்குவாங்க அப்படின்னும், இதனால் பார்த்தீங்களா நம்மளுடைய சந்ததிகள் நலமுடன் வாழ்வாங்க அப்படிங்கிறதும் காலம் காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கை. அமாவாசை அப்படிங்கிறது இந்துக்களோட வழிபாட்டு நாட்களில் மிக மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த அற்புதம் நிறைந்த ஆவணி அமாவாசையில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து நம்ம அமாவாசையை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு மாதத்தில் மற்ற அனைத்து நாட்களும் தெய்வ வழிபாட்டிற்குரியது. ஆனால் அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர்களோட வழிபாட்டிற்கு ஒரு உரிய நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் புனித நீராடுவது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, தான தர்மங்கள் செய்வது, குறிப்பாக அன்னதானம் வழங்குவது, காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பது உள்ளிட்ட எல்லாமே முன்னோர்களோட ஆசிகளை முழுமையாக நம்ம பெற உதவும். காகங்கள் பார்த்திங்களா, யமலோகத்தில் இருக்கும் முன்னோர்களோட பிரதிநிதியாக பூமிக்கு வந்து நாம் வைக்கும் உணவை ஏற்பதாக ஐதீகம்.
அமாவாசை தினங்கள் பார்த்திங்களா முன்னோர்களை மட்டுமே வழிபட வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளில் மற்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், கொண்டாட்டங்கள், மங்கள நிகழ்வுகள் எல்லாமே செய்வதை தவிர்க்க வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த நாளில் முன்னோர்களுக்காக வீட்டிலும் கோவிலும் தனியாக நீங்கள் விளக்கு வைத்து வழிபடுவது மிக மிக சிறப்பான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. இது பார்த்திங்களா அவங்க மோட்சமடைய வழிகாட்டும். பூமியில் நாம் செய்யும் தர்ப்பணங்கள், தானங்கள் எல்லாமே முன்னோர்களோட பாவங்களும் நீங்கி அவர் முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. மேலுமே முன்னோர்களோட ஆசை இருந்தால் மட்டுமே நமக்கு குலதெய்வம், இஷ்ட தெய்வம் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களோட அருளுமே நமக்கு முழுமையாக கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க வேணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. எந்த வீட்டில் முன்னோர்களோட வழிபாடு, அவங்களுக்குரிய தர்ப்பணம், சிதார்த்தம் போன்ற காரியங்கள் எல்லாமே செய்யப்படுவதில்லையோ அவங்களோட வீட்டில் பார்த்திங்களா பித்ரு தோஷம், பித்ரு சாபத்தால் திருமண தடை, குழந்தை பேறு ஏற்படுவதில் தடை, தாமதம், பண விரயம், மருத்துவ செலவு உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதற்கு எல்லாமே முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா முன்னோர்களோட ஆசி இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். முன்னோர்களோட ஆசியும் அனைத்து நலன்களையுமே பெறுவதற்கு அமாவாசை விரத தினங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்களா இந்த அமாவாசையில் நம்ம நல்ல காரியம் செய்யறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும், ஏன் நல்ல காரியம்லாம் செய்யறதில்ல? அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வரும். அன்று முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருகிறாங்க. தங்களோட தலைமுறைகளை சூட்சமான முறையில் கண்காணிக்கிறாங்க. அவங்களோட வாரிசுகளான நாம் துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு படுவாங்க, ஆசீர்வதிக்கவும் செய்வாங்க. எனவே தான் பிதுர் தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செஞ்சு அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினாலே நிச்சயமாக நல்லதே நடக்கும். அன்று நல்ல காரியங்களை செய்யறதுனால தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பார்த்திங்களா பூமிக்கு தினம் அப்படிங்கிறதுனால தான் அது நல்ல நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை அன்னைக்கு உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதனால ஒரு காந்த சக்தியானது ஏற்படுகிறது. அமாவாசை அன்னைக்கு பிறக்கும் குழந்தைகளோட மூளை பார்த்திங்களா பிற்காலத்தில் அது வேலை செய்யும் என்று விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே அமாவாசை அன்னைக்கு விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதாக ரஷ்ய விஞ்ஞானிகள் சொல்லப்படுறாங்க. ஜோதிட ரீதியாக அமாவாசை நிறைந்த நாள் பார்த்திங்களா அநேகமானவங்க அமாவாசையில் மோதிரம் செஞ்சு போடுகிறாங்க. சூரிய கலையும் சந்திர கலையும் சேர்வதனால சுழுமுனை என்னும் நெற்றிக்கண் பலப்படுகிறது. இதனால் பார்த்திங்களா அமாவாசையில் சாஸ்திரங்கள் ஜெபம் செய்கிறாங்க.
இதனால் பார்த்தீங்களா கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும் தோஷத்தையுமே போக்கப்படுறாங்க. அமாவாசை இன்னைக்கு நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த அமாவாசை இன்னைக்கு பார்த்திங்களா ஏழைகளுக்கு அமாவாசை இன்னைக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு அமாவாசை இன்னைக்கும் தங்களால் முடிந்த அளவுக்கு உணவை அன்னதானம் செய்யலாம். பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கும் கூட இன்றைக்கி அமாவாசை இன்னைக்கு அன்னதானம் அளிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். உங்களுக்கு பல அதிசயங்களை உங்களோட வாழ்க்கையிலும் கூட ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் எல்லாமே குலதெய்வம் இருக்கும் இடத்துல செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாதவங்க தங்களோட இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்துல கூட நீங்கள் செய்யலாம், வீட்டில் கூட நீங்கள் செய்யலாம். அமாவாசை அன்னைக்கு தலையில் எண்ணெய் தடவவே கூடாதுங்க. புண்ணிய தலங்களில் நீராடி கடலில் நீராடலாம் அல்லது நதியில் நீங்கள் நீராடலாம். அமாவாசை காலை சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்படும் நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்க்கமாக தெளிக்கலாம். இந்த நாளை பார்த்தீங்களா வீட்டில் உள்ள தோஷங்கள் அனைத்துமே நீங்குவதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆவிகள் மரம், செடி, கொடிகளில் அமாவாசை இன்னைக்கு மட்டும் தங்கி அவற்றோட சாரத்தை சாப்பிடும். அதன் அமாவாசை இன்னைக்கு மட்டும் மரம், செடி, கொடிகளையோ காய்கறிகளையோ பூண்டுகளையோ நீங்கள் தொடக்கூடாது, பறிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த தை அமாவாசைகளோட சிறப்பு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்ய முடியாதவங்க மெயினாக தை, ஆடி, புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் கூட நீங்கள் செய்யலாம். அனைத்து உயிர்களுக்கும் அன்னம் இடுபவள் அன்னபூரணி, ஆவிகளுக்கு அன்னம் இடுபவள் ஸ்வதா தேவி. நாம் ஆவிகளை நினைத்து கொடுக்கும் அன்னத்தை மற்றும் யாகத்தில் போடும் அவதிகளை ஸ்வத தேவி தான் சம்பந்தப்பட்ட ஆவிகளிடம் சேர்ப்பாள். முக்கியமாக இந்த ஆவணி மாத அமாவாசையில் நீங்கள் தர்ப்பணம், தானம் இது எல்லாமே கொடுப்பது, உணவளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம காகைகளுக்கு சாதம் வைக்கிறதும் நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அமாவாசை அப்படிங்கிறது முக்கியமாக முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் ஒரு அற்புதமான நாள். அந்த நாளில் பார்த்திங்களா காகத்திற்கு நீங்கள் உணவு வைப்பது முன்னோர்களோட ஆசீர்வாதமும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். காகம் முன்னோர்களோட பிரதிநிதியாக சொல்லப்படுது. எனவே தான் காகத்திற்கு உணவு வைக்கிறதன் மூலம் முன்னோர்களை வழிபடுவதாக நம்ம நம்பப்படுகிறது. இதனால் முன்னோர்களோட ஆசையுமே நமக்கு கிடைக்குவதாக சொல்லப்படுது. காக்கை அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானோட வாகனம். அதனால தான் தினமுமே நம்மளோட காக்கைகளுக்கு உணவு வைக்க வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்களா காக்கையோட வடிவமாகவே வந்து நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. மேலுமே இதனால தான் பல பேருமே தினமுமே காகத்திற்கு சாதம் வைப்பாங்க.
அப்படி நாம் காகத்திற்கு உணவு வைக்கும்போது மறக்காமல் ஒரு குறிப்பிட்ட உணவு வைக்கணும். ஏன் அப்படின்னா அன்றைய நாள் சனிக்கிழமையாக இருந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். சனீஸ்வர பகவானோட வாகனமான திகழ்வதனால காகம் அப்படிங்கிறதுனால மறக்காமல் இந்த உணவு கண்டிப்பான முறையில் நீங்கள் காகத்திற்கு வைங்க. அதுதான் கருப்பு எள் கலந்த தயிர் சாதம், வாழைக்காய், இது இரண்டையுமே நீங்கள் காகத்திற்கு வைக்கிறதுனால சனீஸ்வர பகவானோட பரிபூரண அருளையுமே பெறுவதோடு முன்னோர்களோட ஆசையுமே நீங்கள் பெற முடியும். இதை அவங்க இருவரோட அருளும் ஆசீர்வாதமுமே உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் எந்தவித தடைகளுமே ஏற்படாதுங்க. நன்மைகள் மட்டுமே உங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே ஏற்பட வேணும் அப்படின்னா கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம், சிதார்த்தம், அது மட்டும் இல்லாமல் காகைகளுக்கு உணவு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்யும்போது நீங்கள் எப்போதுமே உங்களோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். இந்த அற்புதம் வாய்ந்த ஆவணி அமாவாசையை நீங்கள் மறக்காமல் தவற விட்டுறாதீங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆவணி மாதத்தோட இந்த அமாவாசையோட சிறப்புகள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All views, thank you.